ஹாய் மக்களே, நான் இந்த வீடியோ போடக்கூடாதுன்னு தான் பார்த்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் சாரை விட, பாலா தம்பியை விட, ஜாக்கி நம்ம கோயம்புத்தூர்ல நடந்துட்டு இருக்க ஈசா மையம் அதை விட பயங்கரமாக போயிட்டுருக்கு ஒரு வீடியோ. அவங்க பேர் என்னன்னா வைஷு, அவங்களோட வீடியோ தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோலையுமே அழுது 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 வீடியோ போட்டதுனால நான் இந்த பதிவை போடுறேன். தயவு செஞ்சு ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன்.
அவனுக்கு என்னன்னா நான் வேணும், அந்த பொண்டாட்டி பிள்ளைங்களோட, ஆனாலும் அவனோட ஃபேமிலியும் வேணும். அதுக்கப்புறம் அவங்களாம் நான் பிரியும். அதுக்கப்புறம் தைரியம் அவனுக்கு எப்படின்னா அவங்களாம் பிரிய முடியாது, அவங்க தைரியம் வந்துருச்சு அவனுக்கு.
தெரிஞ்சதுக்கு அப்புறம்
தைரியம் வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு லைஃப். இந்த ஒன் இந்த கரெக்டாக ஒரு வாரம் இங்கே இருந்தான். அந்த ஒரு மூணு மாசம் ஃபுல்லாவே சண்டையிலே போயிடுச்சு. அவன் இங்கே தான் இருப்பான், நான் அங்கே இருப்பேன். வாரத்தில் ஒரு டைம் வருவான், சண்டையோ சண்டையா இருக்கும்.
எதுக்கு?
நான் அவனை பத்தி நான் கேட்க ஆரம்பிச்சோம்னா, நான் எங்களை கூட்டிட்டு போன்னு சொன்னேன். எங்களை எங்களை சென்னை கூட்டிட்டு போனாங்க, சென்னைக்கு வந்துடும்னு சொல்லப்ப எங்களை கூட்டிகிட்டே போக மாட்டேன்ட்டான்.
ம்.
நான் வந்துட்டு ஒரு டைம் நான் திருப்பூர்லேருந்து இவனை தேடி நாங்கள் இங்கே சென்னைக்கு வந்திருக்கோம். எங்களை பார்க்கவே வரலக்கா, நானும் பாப்பாவும் நிற்கிறோம், வரவே இல்லை.
ம். தப்பு வந்து ஜெகா மேல தானே இருக்கு.
என் மேலே தான் தப்பு, என் மேலே தப்பு, என் மேலே தப்புக்கா, என் மேலே தப்பு.
ஆ? ஒரு மேரேஜ் ஃபெயிலியர் ஆகி தனியா வந்து டெய்லரிங் வேலை பத்து மணி நேரம் கஷ்டப்பட்டு புள்ளிய காப்பாத்துறோம் அப்படிங்கும்போது, இன்னொரு உறவை வந்து நம்ம ஏற்படுத்திக்கிறோம் அப்படிங்கும்போது அது லீகலா எல்லாருக்கும் தெரிஞ்ச உறவா இருக்கணும்.
எனக்கு அவங்க அப்பா சொன்னதுனால தான் நான் கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிட்டேன்க்கா. நான்.
ஜகா வைஷு அந்த சகோதரிக்கு தான் ஏற்கனவே நான் போட்டிருந்தேன். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கிறதுனால நான் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிளாக இருக்கேன் சிங்கிளாக இருக்கேன்னு எல்லா வீடியோலுமே நான் சிங்கிள் பேரண்ட்டு, நான் தனியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லா வீடியோவும் போட்டாங்க. அவங்க இடையில நல்லா பிஸ்னஸும் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இடையில அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம், நான் இது சம்மந்தமாக நீங்கள் தைரியமாக இருங்கன்னு கூட நான் வீடியோ போட்டேன். இப்போ வந்து அவங்க நிறைய பிரச்சனையில மாட்டினதுனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இத்தனை பேர் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற. சகோதரி, நீங்க பண்ண தப்ப நீங்க ஒத்துக்கோங்க, சரியா? நீங்க பண்ண தப்ப நீங்க ஒத்துக்காம நான் வந்து என்னை ஏமாத்திட்டாங்க ஏமாத்திட்டாங்கிறீங்க. உங்ககிட்ட ஃபாலோவர்ஸ் இருந்துச்சு, அவங்க கிட்ட பணம் இருந்துச்சு, ரெண்டு பேரும் போட்டு ஒரு தொழில் நீங்க தொடங்குனீங்க, இல்லைன்னு சொல்லலை, சரிங்களா? ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் லைஃப்ல இருந்து வந்தீங்க. எல்லா வீடியோலயுமே உங்க பாப்பா என்ன சொல்லியிருக்குன்னு போய் பாருங்க. உங்க பாப்பா கிட்ட அந்த மேடம் கேக்குறாங்க, உங்க அம்மா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாமா, பண்ணி உனக்கு விருப்பம் இருக்கான்னு கேட்டதுக்கு அந்த பாப்பா வேண்டான்னு தான் சொல்லுச்சு, சரிங்களா? ஆனா நான் தனியா இருக்கேன், சிங்கிளா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் மேரேஜ்ல இருந்து வந்துட்டீங்க, ஓகேவா? உங்களுக்கு இவ்வளவு பெரிய பொண்ணு இருக்கு. செகண்ட் மேரேஜுக்குள்ள போகக்கூடாதுன்னா நான் சொல்லவே மாட்டேங்க. அது தனிப்பட்ட அவங்கவுங்களோட விருப்பம், சரிங்களா? ஆஹ் தைரியமா இன்னொரு செகண்ட் மேரேஜ் பண்றவங்க கிட்ட நம்ம ஓப்பனா சொல்லணும், டிக்ளேர் பண்ணணும். எனக்கு ஆல்ரெடி ஒரு பாப்பா இருக்கு, நான் அந்த மேரேஜ்ல நான் இவ்வளோலாம் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க டிக்ளேர் பண்ணணும், சரிங்களா? இப்போ வரைக்கும் சுத்தி உங்களை சுத்தி இருக்கவங்க அத்தனை பேருக்குமே நீங்க செகண்டா தான் மேரேஜ் பண்ண போறீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். தேர்ட் மேரேஜ்னு யாருக்குமே தெரியாது, சரிங்களா? அடுத்து உங்களுக்கு ஒருத்தர் வாழ்க்கை கொடுத்துருக்காரு, அவரு கூட நீங்க பழகிருக்கீங்க, அவரையும் நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, ஓகேங்க. அதுலயுமே ஒரு ப்ராப்ளம் ஆகி நீங்க வெளில வந்துட்டீங்க, சரிங்களா? முதல் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த ப்ராப்ளத்துல இருந்து வெளில வந்ததுக்கு அப்புறம் நீங்க இதை யார்கிட்டயுமே சொல்லாம மறைச்சு வச்சு தேர்டா ஃபாரின்ல இருக்க ஒருத்தர் கூட நீங்க பேசுறீங்க. அவருக்கு நீங்க உண்மையா இருக்கணும்ல. இப்போ அவர்கிட்ட உங்க ஃப்ரெண்டு சொன்னதுனால தானே உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை. நீங்க அப்போ முன்னாடியே சொல்லியிருந்தா, இப்போ அவர் உங்ககிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காரு, உங்களை தப்பா பேசவே இல்லை, சரிங்களா? தப்பா பேசினாரு அப்படின்னா அவர் உங்களுக்கு இவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்கவே மாட்டாரு, சரிங்களா? நீங்க சேஃபா இருக்கணும்னு சொல்லி உங்க வீடு ஃபுல்லா கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு, அமௌண்ட் போட்டிருக்காரு. அப்போ அவர் தப்பானவர் இல்ல, சரிங்களா? நீங்களே நிறைய இடத்துல சொல்லியிருக்கீங்க அவர் நல்லவர் அப்படின்ட்டு. அப்ப அவருக்கு நீங்க உண்மையா இல்லையே.
அவர் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அவர் உங்ககிட்ட சொல்லும்போது நீங்க என்ன சொல்லியிருக்கணும் அவர்கிட்ட? ஆ, இல்லைங்க நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஏமாந்துட்டேன், செகண்டா நான் ஒரு மேரேஜ் பண்ணேன், அதுலயுமே எனக்கு ஏமாற்றம் தான். ஆஹ் இப்ப நீங்க வந்து என் கூட ஃப்ரெண்டா இருங்க, மேரேஜ் வேண்டாம், ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருங்க, நீங்க டீசென்டா சொல்லியிருக்கணும். இல்ல அவர்கிட்ட டைம் கேட்டிருக்கணும். நீங்க அவர்கிட்ட உண்மையை சொல்லியிருந்தீங்கன்னா கூட அவர் உங்களை மனப்பூர்வமா ஏத்திருப்பாரு. சரிங்களா? நீங்க உங்களை வந்து நீங்க நியாயப்படுத்துறீங்க. நீங்க என்ன சொல்றீங்க, ஆஹ் என் ஃப்ரெண்டுங்க போய் அவர்கிட்ட போய் போட்டோவோட, நீங்க கல்யாணம் பண்ண மேரேஜ் ஆன போட்டோவோட அவர்கிட்ட போய் சொன்னதுனால அவர் வந்து உங்களை வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டதா நீங்க சொல்றீங்க. ஏங்க தப்பா தான் புரிஞ்சுப்பாரு. நீங்களே சொல்லியிருக்கீங்க மேரேஜ் ஆகி ஆறு மாசம் நாங்க வாழ்ந்திருக்கோம், நாங்க சென்னையில வந்திருக்கேன், அவரும் அங்க வந்திருக்காரு அப்படின்ட்டு. உம் அவர் உங்களுக்கு உண்மையா இருந்திருக்காரு. ஒரு நாற்பத்தி ஏழு வயசுல அவர் உங்களை தேடுறது ஒரு துணைக்காக தான் தேடி இருக்காரு. சரிங்களா? ஆனா நீங்க அவரை புரிஞ்சுக்கவே இல்லை. இப்ப அவர் என்ன பண்றாரு, நான் செஞ்சதெல்லாம் திரும்ப கொடுன்னு கேக்குறாருன்னு ஓன்னு அழுவுறீங்க. டைம் கேட்டிருக்கீங்க அவருக்கு. நீங்க பண்ணதுதான் தப்பு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பெண்கள் அத்தனை பேருமே தப்பு பண்ற இடம் எது தெரியுங்களா? ஒரு லைஃப் முடிஞ்சிருச்சு, ஒண்ணு அடுத்த லைஃப்குள்ள போக கூடாது. சரிங்களா? உங்க கையில உழைப்பு இருக்கு, அடுத்து நம்ம என்ன பண்ணணும், யார்கிட்டயும் போய் கையேந்த கூடாதுன்னா உங்களுக்கான ஒரு உழைப்பை தேடுங்க. அதுல உங்க நீங்க ஏமாற்றமே ஆக மாட்டீங்க. உங்களுக்கான ஒரு வருமானம் வரணும் நம்ம கைக்கு, நம்ம யார்கிட்டயும் போய் கையேந்த கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு ஒரு உங்களுக்கான ஒரு வேலையை உருவாக்கிக்கிட்டு உங்களை நீங்க பிஸி மூடோட வச்சுட்டீங்கன்னா மேரேஜ்னு ஒரு ஆப்ஷனுக்குள்ள நம்ம போக மாட்டோம். சரிங்களா? நீங்க இப்பவும் என்ன பண்றீங்க, எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு என்னை இப்ப ஜகா வைஷு இதான் ஜகா, நான் இப்படிதான், என்னைய பத்தி இதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டு யாராவது வந்தா நான் தாராளமா ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறீங்க. சரிங்களா? வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க, வராமலாம் இருக்க மாட்டாங்க. சரிங்களா? ஆனா அந்த வாழ்க்கையிலயும் தோல்வி மட்டும்தான். ஆசை அறுபது மோகம் முப்பது. சரிங்களா? எல்லாருமே இப்படிதான், யூஸ் பண்ற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு கழட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு எங்க போச்சு அறிவு? இப்படி அழுது அழுது வீடியோ போட்டு அடுத்தும் நீங்க வந்து எப்பா சாமி எனக்கு இந்த லைஃபே வேணாப்பா, என்னை யாரும் தேடிலாம் வராதீங்க, எனக்கு கல்யாணம் பண்ணிக்க ஆசையே இல்லை, என் பொண்ணை நான் வளர்த்தா போதும் அப்படின்னு சொல்லி ஒரு கையெழுத்து கும்பிட்டு இருந்தீங்கன்னா உங்க மேல எங்களுக்கெல்லாம் ஒரு மரியாதை வந்திருக்கும். சரிங்களா? நீங்க அப்படி சொல்லவே இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இன்னொருத்தவர் வந்தா நான் ஏத்துப்பேன் அப்படிங்கிறீங்க. உங்க பொண்ணோட லைஃப நினைச்சு பாருங்க. எத்தனை பேர் அது அப்பான்னு சொல்லுவோம்? ஆல்ரெடி மூணு பேர் வந்துட்டு போயிட்டாங்க. சரிங்களா? அடுத்து நீங்க வந்தா ஏத்துப்பேன்னு சொல்றீங்க. யோசிக்கவே மாட்டீங்களா? படிச்சிருக்கீங்க, ஆஹ் ஒரு த தனியா ஒரு வேலை எடுத்து செய்றீங்க. அப்போ உங்களோட நேம் எங்க ப்ரொஜெக்ட் ஆகும் தெரியுமா? ஏன் ஆம்பளைங்க நான் இருக்கேம்மா, நான் பாத்துக்கிறேம்மா, நீ வாமா அப்படின்னு கூப்பிடதாங்க செய்வாங்க. சரிங்களா? ஒரு நல்ல ஆம்பளை ஒரு ஒய்ஃப் இருக்கும்போது இன்னொரு பொண்ணை தேடி போக மாட்டாங்க. சரிங்களா? அப்படி உங்க லைஃப்ல ஒருத்தவங்க வராங்க, நீங்கன்னு இல்ல, உலகத்துல இருக்க அத்தனை பொண்ணுக்குமே புருஷன் இருக்கும்போதே பிரச்சனைகள் வருது. நீங்க எல்லாத்துலயுமே நான் சிங்கிள் நான் சிங்கிள்னு சொல்லிட்டு தான் இருக்கீங்க. அப்புறம் பிரச்சனை வராம என்னங்க ஆகும்? புருஷன் கூட இருக்கிற பொண்ணை எவ்வளவு பிரச்சனையை ஃபேஸ் பண்றா தெரியுங்களா? அந்த ஹஸ்பண்ட் பொண்டாட்டியை புரிஞ்சுக்கிட்டா அந்த பொண்ணு அந்த எப்படி சொல்றது, உலகத்துல அவளை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இல்லை. ஆனா புரிஞ்சுக்காம அவளையும் தப்பா பேசி, ஓகே அது அந்த லைஃபை வந்து நமக்கு வேணாம், இதுக்கப்புறம் நமக்கு இந்த லைஃப் வேணாம்னு சொல்லி அவ ஆமா நான் தப்பானவன்னு சொல்லி விலகுறான்னு வச்சுக்கோங்களேன். அவ இன்னொரு லைஃப்குள்ள போறான்னா அவ தெளிவா முடிவு எடுக்கணும். அந்த ஆண் எப்படி, அந்த ஆண் நாளைக்கு நம்மள அந்த ஃபர்ஸ்ட் லைஃப் வச்சு பேசக்கூடாது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் லைஃப் வச்சு பேசக்கூடாது. சப்போஸ் அந்த குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைய அவன் அப்பாவா இருப்பானா, அதை நம்ம யோசிக்கணும்.
அந்த குழந்தைங்களுக்கு அவன் அப்பாவா இருப்பானா? நீங்க இல்லாதப்போ அந்த குழந்தைய அவங்க கிட்ட விட்டுட்டு போற அளவுக்கு சேஃபா இருப்பானா? நிறைய யோசிங்க. சும்மா வந்தோம், கல்யாணம் பண்ணோம், ரெண்டு நாள் இருந்தோம், போனோம், அந்த மாதிரி யோசிக்காதீங்க. லைஃப்னா என்ன? சாவற வரைக்கும் ஒருத்தன் நம்ம கையை பிடிக்கணும், நம்மளை நம்பணும், நம்மளை யார்கிட்டயும் விட்டு கொடுக்க கூடாது. சரிங்களா? அந்த ஃபர்ஸ்ட் லைஃப்ல ஒரு பொண்ணு அடிபட்டு வரான்னா அந்த லைஃபை பத்தி பத்தி அவன் பேசக்கூடாது. அப்படி அவன் பேச ஆரம்பிச்சா அந்த லைஃப் உங்களுக்கு சரியான லைஃபா இருக்காது. நீங்க பழகும் போதே தெரியணும், நீங்க பேசும்போதே தெரியணும். சரிங்களா? ஆண்கள் அத்தனை பேருக்கும் கோவம் வரும், நாங்களாம் அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு. நல்ல ஆண்கள் இருக்காங்க. ஆனா ஒரு பொண்ணு தனியா இருக்கா அப்படின்னா யூஸ் பண்ற ஆண்களும் இங்க இருக்காங்க. நம்ம தான் சேஃபா இருக்கணும். சரிங்களா? தொடச்சு போட்டு போகதாங்க செய்வாங்க ஆண்கள். வந்து ஆஹ் எப்படி சொல்றது, நான் உனக்கு வாழ்க்கை கொடுக்குறமா, நீங்க அப்ப அழுவுறீங்கல்ல, நீங்க எல்லாத்துலயுமே அழுது அழுது வீடியோ போடுறீங்களா, எனக்கே பார்க்க பாவமா தான் இருக்கு. நானே உங்களுக்கு எவ்வளவு மெசேஜ் போட்டிருப்பேன் பாருங்க, நல்ல விதமா தான் போட்டிருப்பேன். இது வரைக்கும் நான் உங்களை திட்டியே போடல. ஆனா லாஸ்டா ஒரு வீடியோ நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் கண்டிப்பா இதை பத்தி நான் பேசணும் அப்படின்ட்டு நான் இதை பத்தி பேசுறேனே. சரிங்களா? நீங்க மறுபடியும் என்ன சொல்றீங்கன்னா, எப்பா சாமி எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம்னு நீங்க சொல்லல. நானும் ஒரு பொண்ணு தானேங்க, எனக்கும் ஆசை இருக்காதா? கண்டிப்பா இருக்குங்க. நமக்கு கிடைக்காத லைஃப் இன்னொருத்தவங்களுக்கு கிடைச்சதுன்னா சந்தோஷப்படுங்க, போறாம படக்கூடாது. சரிங்களா? ஒருத்தன் கையை பிடிச்சிட்டு போகணும் அப்படின்னா அது பையனா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், கூட பிறந்தவனா இருக்கலாம். அப்படி நமக்கு யாருமே இல்லையா? ஏன் அந்த கை நம்ம பிள்ளைங்க கையை பிடிச்சிட்டு போயிட்டே இருப்போமே? நீங்க சொல்றீங்க பிள்ளைங்களும் அவங்கவுங்க லைஃப்பை பார்த்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனையோ லேடிஸ் தனியா சிங்கிளா இன்னமும் வாழ்ந்துட்டு தாங்க இருக்காங்க. நீங்க உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி காலத்துல போய் பாருங்க, ஆண் துணை இல்லாம பிள்ளைங்களை வளர்த்துருப்பாங்க. சரிங்களா? அவங்க போய் எந்த ஆணோட துணையும் போய் தேடல, எந்த ஆண் கொடுக்குற காசையும் வாங்கிட்டு வந்து பிள்ளைங்களுக்கு சோறு போடல. அரிசி கடையில வேலை பார்க்குற லேடிஸ் இருக்காங்க. சரிங்களா? நீங்க வேலை செய்றீங்க பாருங்க, அந்த இடத்துலயே எத்தனையோ லேடிஸ், திருப்பூர் சொல்றீங்க, எத்தனையோ லேடிஸ் புருஷங்க கிட்ட கஷ்டப்பட்டு அடி வாங்கி மிதி வாங்கி பிள்ளைங்களுக்காகலாம் இருக்காங்க. அப்படி இருக்க லேடிஸும் இருக்காங்க. சரிங்களா? அடி வாங்க முடியாம எப்பா சாமி வாழ்க்கையே வேணாடா, நம்ம தனியாவே குடும்பத்தை நடத்துவோம், போதும் நமக்கு இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லி தனியா இருக்க லேடிஸை எவ்வளவு பேர் நானும் பாக்குறேங்க. நீங்க இவ்வளவு அசால்ட்டா பேசுறீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க அழுது வீடியோ போடுறத பார்த்துட்டு கண்டிப்பா இன்னொருத்தன் வருவான், கண்டிப்பா வருவான் சிஸ்டர். அது சரவணா ஸ்டோர் ஓனரா கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. அம்பானியா கூட இருக்கலாம். அம்மா நீ அழாதம்மா, நான் வாழ்க்கை தரமா அப்படின்ட்டு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே கட்டின புருஷனை கூட சட்டையை இழுத்து பிடிச்சி நீ எனக்கு செஞ்சு தாண்டா ஆகணும், ரெண்டு பிள்ளை பெத்தலடா, நீ தாலி கட்டினலடா, எனக்கு செஞ்சு தாண்டா ஆகணும், நம்ம உரிமையோட பேசலாம். ஆனா செகண்ட் வரவன்ட்ட, தேர்டு வரவன்ட்ட, மூணாவதா ஒருத்தன் வரான், நாலாவதா ஒருத்தன் வரவன்ட்ட கண்டிப்பா கேட்க முடியாது. அசிங்கமா பேசுவான். நான் எல்லா உண்மையும் சொல்றேன்ப்பா, நான் அவன்கிட்ட எல்லா உண்மையும் சொல்றேன்ப்பா அப்படிங்கிறீங்களா, அவன் மைண்ட்ல ஏத்திடுவான். இப்போ அந்த லண்டன்ல இருக்க சார் வந்து அவர் என்ன நினைச்சிருப்பாரு, நீங்க மறைச்சிட்டீங்க உண்மைய. நீங்க அவர்கிட்ட உண்மையை மறைக்க போதான் அவருக்கு கோவம் வந்து, சரி ஓகே நான் உன்னை நம்பினேன், நீ என்கிட்ட சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, நீங்க சொல்றீங்க எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நான் யாரு யாரோட பேச்சையும் கேட்க மாட்டேன், எனக்கு அவளை பத்தி தெரியும் அப்படின்னு சொல்ல சொல்றீங்களா? அந்த போட்டோல இருக்கிறது நீங்க தானே?
கல்யாணம் ஆனது உண்ம தானே? நீங்களே சொல்றீங்க. சரிங்களா? அப்ப நீங்க அவர்கிட்ட மறைச்சது தப்பு இல்ல. ம். நீங்க உண்மைய சொல்லியிருந்தீங்கன்னா, அவரு சன் அன்பா ஏத்துக்கிட்டு இருந்திருப்பாரு. இல்ல ஓகேம்மா, நம்ம ஃப்ரெண்டா பழகலாம்ன்னு கூட இருந்திருப்பார்ல. தப்பு நீங்க பண்ணிட்டு, என்னை ஏமாத்திட்டாங்க, ஏமாத்திட்டாங்கன்னு எல்லா வீடியோலயும் நீங்க போட்டுட்டு இருக்கீங்க. சரிங்களா? தயவு செஞ்சு அப்படி போடாதீங்க. இன்னொரு லைஃப் வேணும். கைய புடிச்சிட்டு போணும். ஆ அவர் கூட நான் சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. தப்பு இல்ல. யூஸ் பண்ணிருவாங்க. இனிமே அந்த மாதிரி பேசாதீங்க.